ஃப்ரெண்ட்ஸ், என்னடா எடுத்தோன்னே இப்படி காட்டுறான். மீன் மீன் மண்டை ரெண்டு வாங்கிட்டு வந்தேங்க. இது வந்து பாறை மீன். இவ்வளோ தான் என்னால் சாப்பிட முடிஞ்சுது. இது இப்படி தான் இருக்குமா, இதை சாப்பிட முடியாதா அப்படின்னு சாப்பிட தெரியல. நீங்களே எப்படி சாப்பிடுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாத்துகளும் தின்னுட்டுருக்குது. அடுத்து காயத்ரி என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். காயத்ரி எங்கடி ஆளையே காணா. ஆதிரனுக்கு வந்து பால் கொடுத்துட்ருக்காளாம். டைமு இந்த தூங்குறதே இல்லை ஆதிரன் இப்போல்லாம். வர வர சும்மா ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படின்னு தூங்குறான். வேறு நீ இப்போ வந்து எலுமிச்சங்காய் சாப்பாடு செய்யலான்ட்டு பாருங்கள். எலுமிச்சங்காயெல்லாம் பொறிச்சிட்டு வந்து வச்சுருக்கிறேன் நிறையா. பாருங்க, ரெண்டு பழம் காலையே உளுந்து கிடந்துச்சு. நாலஞ்சு பழம் டெய்லி உழுகுது கீழே, உளுந்து உளுந்து கிடக்குது அப்படியே. ஆனால் சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. கத்தாழை ஜூஸ்காரரு இப்போ வர்றதே இல்லை அடிக்கடி. ஒரு சில கமெண்ட்டில் வந்து கத்தாழை ஜூஸ் செய்வது எப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருந்தீங்க. மொத்தம் ஆறு பொருளுங்க. என்னென்னு கணக்கு வச்சுக்கோங்க. மிளகு, ஜீரகம், அப்புறம் வந்து கருவேப்பிலை, உப்பு, தேவையான அளவு உப்பு, தயிர் அல்லது மோர். அதாவது தயிரை வந்து மோராக சிலுப்பிடுறது. அப்புறம் கத்தாழை அந்த ஜெல்லு, அந்த மேல் தோல் சீவிட்டு ஜெல்லு மட்டும். இன்றைக்கி தான் கேட்டேன் அவர்கிட்ட. இந்த நம்ம குரு இந்த என்ன குருமிளகு, ஜீரகம், கருவேப்பிலை மூணையும் வந்து லைட்டாக மிதமான சூட்டில் வறுத்து மிக்சியில் போட்டுக்கலாம். அப்புறம் மோர் இல்லைன்னா தயிர், தயிரை வாங்கி ஊற்றிக்கிங்க. அப்புறம் வந்துட்டு அந்த ஜெல்லை கட் பண்ணி போட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. மிக்சியில் சர்றன்னு அரைச்சிக்குங்க. அரைச்சி குடிங்க, உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து. ஆனால் ஒன்று நோட் பண்ணிங்களா, அந்த கத்தாழை வந்து நீங்கள் அந்த வேரோட பிடுங்கி வீட்டில் நிறைய பேர் கட்டியிருப்பாங்க. வேரோட பிடுங்கி கட்டினாலுமே அந்த அது வந்து வாடாமல் வதங்காமல் இருக்கும். ஏன்டி வந்துட்டியா?
சொல்லுங்க.
கூப்பிட்டு என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம், சும்மா வீடியோ எடுத்து வந்தேன்.
அரிசி ஊற வைக்கலான்ட்டு வ- அ- அரிசி வைக்கலான்ட்டு வந்தேன். அதுக்குள்ள க- அழுதான்.
ஆ
அப்புறம் பால் கொடுத்து மறுபடியும் தூங்க வச்சுட்டு வந்தேன்.
தூங்கிட்டானா?
ம்.
சரி.
சாப்பாடு வச்சு வரேன்.
ம் பார்த்துருக்கீங்களா? வேறு இல்லாமே அந்த நிலத்துக்கு இல்லாமையே சும்மா இப்படி தொங்குட்டிங்கனாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதனால் அதை வந்து டெய்லி நம்ம சாப்பிட்டா நம்மளும் உடம்பும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நம்மளும் வந்து இளமையாக இருக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னார். நாளைக்கு அதை செஞ்சு உங்களுக்கு கண்ணு முன்னாடி காட்டுறேன் நான், சரிங்களா? சரி, நீங்கள் எங்கள் வீட்டில் எலுமிச்சங்காய் சாப்பாடு. நீங்களும் என்ன பண்ணுறீங்க? காலையிலேருந்து வீடியோவை காணோம். நிறைய பேர் வந்து வெவ்வேறு இதில் கமெண்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏ எவ்வளோ நேரம் தானே வெயிட் பண்ணுறது, வீடியோ போடவே போட மாட்டேயா அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணாங்க. கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சுங்க நீங்கள் பாருங்க, முடி நிற்கிதானே வருங்க. கருமா நிற்கவே மாட்டேன். ஐயோ கரும், சாரி சாரி, கரும் சொல்லக்கூடாது.
அது சண்டையெல்லாம் போட ஆரம்பிக்கிறாங்க என் ஃப்ரெண்ட்ஸுக்கு. என் தங்கம், அண்ணன், தம்பி, அக்கா, நம்ம செல்லக்குட்டிகள் எல்லாருமே. சரி, ஒரு சின்ன அப்டேட்டு. நீங்களாம் என்ன வீடியோ என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் போகலாம், பார்க்கலாம். பொழக்கலாம்ங்கிற மாதிரி நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.